பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அடி கனமான பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். கூடவே அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது ஒரு கையளவு புதினா கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துட்டிங்கன்னா சிக்கன் ரொம்ப உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி, இதுதான் ரேஷியோ. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட ஊற வச்சு வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக கொதி வந்ததும் ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடலாம். அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு வந்ததுக்கப்புறமா லேசாக கிளறி விட்டு தம் போட்டுடலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு வேக விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான பாய் வீட்டு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். கலர் அண்ட் டெக்ஸ்சர் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நீங்கள் ரொம்ப ட்ரை ஆக்கிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் அரிசி வர வரன்னு ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye.